வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்று ராகுவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சுக தாய் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். பின்பு புதனும் சூரியனும் ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியுடன் சேர்ந்து அமரவிருக்கிறார்கள். குரு பகவான் அஷ்டமஸ்தானமான ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தில் வக்ர நிவர்த்தியாகிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசி பலன்களை பார்க்கலாம். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் ஆறில் மறைகிறார் என்றாலும் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் என்பதால் நற்பலன்களையே வழங்குவார். அவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியும் ஆவார். ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நற்பலன்களையே தருவார்கள். புதன் இடப்பெயர்ச்சி ஆகும் வரை சிறப்பான பலன்களையே வழங்குவார். இந்த மாதம் தெளிவான சிறப்பான சிந்தனையுடனும் சிறப்பான திட்டமிடுதலாலும் சிறப்பாக செயல்படுவீர்கள். மனோதிடமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பதினோராம் வீட்டின் அதிபதி சூரியன் நான்காம் மற்றும் ஐந்தாம் இடத்தில் சென்று அமர்வதால் உங்கள் வருவாய் சீரானதாக இருக்கும். செலவுகள், ஆன்மீக செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படும். தொழில், வியாபாரம் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் இந்த மாதம் ஏற்கனவே இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பழைய கடன்கள் வசூலாகும். சரியான திட்டமிடுதல் மூலமாக உங்கள் வருவாயை உயர்த்திக் கொள்வீர்கள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் யோகங்கள் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை சந்திக்கக்கூடும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த நெருடல்கள் விலகும். பிள்ளைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தருவதாக அமையும். உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெற்று மகிழ்வார்கள். ஆனாலும் பொது தேர்வு நெருங்குவதால் அதிக முயற்சியும் உழைப்பும் தேவைப்படும் காலம் இது. உயர்கல்வி கற்பவர்களுக்கு இது மனம் அலையும் வயது. கட்டுப்பாட்டுடன் ஒழுக்கத்துடனும் நடந்து கொண்டால் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற முடியும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான மாதமாக இது அமையும் என்றாலும் நிறைய அலைச்சல்களும் போராட்டங்களும் பணச்செலவுகளும் அயற்சியும் களைப்பும் உண்டாகும். கலைஞர்கள் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள நிறைய போராட வேண்டியிருக்கும். மனக்கவலை, மன அழுத்தம் போன்றவை உண்டாகும். எதிலும் கவனம் செலுத்த முடியாத மனம் தடுமாறும். நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் அலைக்கழிப்பு உண்டாகும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு காரிய தடைகள் நீங்கி சீரான செயல்பாடு, திட்டமிடுதல் ஆகியவற்றால் காரிய நன்மை உண்டாகும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். பயணங்கள் மகிழ்ச்சிகரமானதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நண்பர்களால் மதிக்கப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் விரும்பிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். செயல்திறன் மேம்படும். உபயோகமான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்கால திட்டங்களை வகுப்பீர்கள். மனம் அமைதியும் நிம்மதியும் பெறுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு காரிய தடைகள் நீங்கும். உடல் உபாதைகள் குறையும். மன நிம்மதி பெறும். தொழில் வியாபாரம் போன்றவற்றில் சீராக இருந்தாலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய காலம் இது. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் சிரமங்கள் இருக்கும். பொதுவாகவே இந்த மாதம் ஒரு சில கிரகங்கள் மட்டுமே நற்பலன்களை தரவிருக்கின்றன. சில மாதங்களில் இவை மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதம் காளீஸ்வரியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.